ஹாய்ங்க, நம்ம வீட்டில் இருக்கவங்க பசிக்குது அப்படின்னு கேட்டாலே நம்ம அடுத்த செகண்டே என்ன சொல்லுவோம் அப்படின்னா, மாவு இருக்குது தோசை ஊற்றி தரவா, ஸோ அப்படி தான் கேட்போம். அப்படி நம்ம தோசையாக கொடுத்துட்ருக்கோம், அதை வந்து நம்ம ஹெல்த்தியாக கொடுக்குறோமா அப்படின்னா கிடையாது. ஸோ இன்றைக்கி சூப்பரான ஒரு ஹெல்த்தி தோசை தான் நான் கொண்டு வந்திருக்கேன். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஸோ அதுக்கு வந்துட்டு நான் வந்து மூக்கிரட்டை கீரை எடுத்திருக்கேன். இதை வந்து கிராமத்து சைடு நிறைய பார்த்துருக்கலாம், தரையோட தரையாக வளர்ந்துருக்கும். ஸோ சிட்டி சைடில் இருக்கவங்களாம் நீங்கள் ரெகுலராக கீரை வாங்குறவங்க கிட்ட சொல்லி வச்சுருங்க. இதோட பேர் வந்து மூக்கிரட்டை கீரை. ஸோ அதை சொல்லி வச்சிட்டிங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ அப்போ நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இது கூட நம்ம வந்து ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரெண்டு பல் பூண்டு, ஒரு சின்ன இஞ்சி, மூணு வெங்காயம், அப்புறமா கால் ஸ்பூன் மிளகு, ஜீரகம். ஸோ இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதோட இலையை மட்டும் நம்ம வந்து பறித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம வந்து வதக்கிக்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு, ஸோ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம கீரையை விட்டுட்டு மீதியெல்லாம் வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு, இஞ்சி இதெல்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் கீரை எடுத்துக்கணும் அப்படின்னு நிறையா சொல்லுவாங்க. ஆனால் நம்ம எடுத்துக்கிறோமா அப்படின்னா கிடையாது. ஸோ எல்லாருமே தோசை, இட்லி இந்த மாதிரி தான் சாப்பிட்டுட்ருக்கோம். அப்படி சாப்பிட்றதுக்கு பதிலாக ஏதாவது ஒரு தோசை, ஏதாவது ஒரு கீரை தோசை சாப்பிட்டுக்கோங்க. நம்ம சேனல்லே நிறைய தோசை வெரைட்டிஸ் இருக்குது, நிறையா கீரையை வச்சு தான் செஞ்சுருப்போம். ஸோ வேணும் அப்படின்னா செக் அவுட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ பாருங்கள், வெங்காயம் பச்சை மிளகெல்லாம் வதங்கினதுக்கப்புறமா நான் வந்து ஜீரக மிளகு சேர்த்திருக்கேன். இப்போது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கீரையை சேர்த்திக்கலாம். கீரையை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கலை அப்படின்னா ஒரு மாதிரி கசக்கிற மாதிரி ஆகிடும். ஸோ இது நல்லா வதக்கிக்கோங்க. இவ்வளோ தான், இதுக்கு வந்துட்டு வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இது நல்லா கம்ப்ளீட்டாக வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து தோசை மாவுலேயும் உப்பு சேர்த்திருப்போம். நீங்கள் இந்த கீரைக்கும் சேர்த்து உப்பு போட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் ஃபைனலாக தோசையில் மிக்ஸ் பண்ணும்போது கலந்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான், ஃபுல்லாக வதங்கட்டும். பாருங்கள், அந்த கீரை எல்லாமே நல்லா சுருண்டு வந்துடுச்சு. அவ்வளோதான். இதை ஆற வச்சுட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பார்த்திங்களா, இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அப்படியே நம்ம தோசை மாவு ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். நம்ம நார்மலாக முடக்கத்தான் கீரை தோசைலாம் செய்வோம் இல்லையா, அதே ப்ராசஸ் தான். பட் கீரை மட்டும் வேறு. ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் நான் சொன்னதுக்கப்புறமா நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இதே மாதிரி தோசை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா நீங்கள் டெய்லியும் கூட சாப்பிடுவீங்க. அவ்வளோதான், மாவு ரெடி பண்ணியாச்சு. இப்போ கல்லை ஹீட் பண்ணிவிட்டு நம்ம வந்து தோசை ஊற்றிடலாம்.
உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இதில் கொஞ்சம் கேரட் மட்டும் கட் பண்ணி போட்டுங்க. கேரட்டு, கொத்தமல்லி, வெங்காயம் இதெல்லாம் கூட கட் பண்ணிவிட்டு மினி ஊத்தப்பம் மாதிரியும் செய்யலாம். அதுவுமே சூப்பராக இருக்கும். இல்லை அப்படின்னா சிம்பிளாக பொடி தூவியும் சாப்பிட்லாம். எதுவுமே வேண்டாம், நான் இப்படியே சாப்பிடுவேன் அப்படின்னாலுமே சாப்பிட்லாம். எப்படி சாப்பிட்டாலுமே தோசை சூப்பராக தான் இருக்கும். ஸோ அவ்வளோதான். ஊற்றிட்டு நெய் ஆர் எண்ணெய் நீங்கள் விட்டுக்கோங்க. நல்லா முருகலாக வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ இப்போ மூடி வச்சிடலாம், இருக்கட்டும். பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துருச்சு. நம்ம மூடி வச்சனால திருப்பி போகணுன்னு அவசியம் இல்லை. அப்படியே நம்ம வந்து எடுத்துட வேண்டியதுதான். அவ்வளோதான், சும்மா கம கமான தோசை ரெடி ஆகிடுச்சு. இந்த கீரையோட பேரை மறுபடியும் சொல்கிறேன், மூக்கிரட்டை கீரை. ஸோ கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. இப்போ இன்னொரு தோசையை நம்ம வந்து ஊற்றிட்டு வந்துடலாம். பார்த்திங்களா எவ்வளோ சூப்பராக ரவுண்டு வருது அப்படின்னு. தோசை ஊற்றுறதெல்லாம் ஒரு கலை. இதையுமே நம்ம வந்து திருப்பி போட்டுடலாம். அவ்வளோதான். ஃபுல்லாக தோசை சுடுறதே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா எப்போ சாப்பிட்றது? இப்போ வாங்க நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். என்ன இவ்வளோ கருப்பாகிடுச்சுன்னு நினைக்காதீங்க. நம்ம நெய் ஊற்றணும் அப்படின்னா நல்லா முருகலாக தோசை கிடைக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். உண்மையிலே தோசை சூப்பராக இருக்குது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.